Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தோழி வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி முடிக்கும்போது ஃபுல் ஃபினிஷிங்கோட அழகாக நல்லா ஸ்டிச் பண்ணிடுறேன், ஆனால் பயன்படுத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடு இந்த முதுகு இடத்துலையும் ஃப்ரண்ட் சைடில் ஆம் பகுதியிலையும் வந்து ரொம்ப டைட்டாக இறுக்கமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஆம் சைடில் டைட்டாக இருக்கிற பிரச்சனையும் அதே மாதிரி பாடி சுற்றளவு முழுவதுமே வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி இறுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு தோழிகளுமே வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. இப்போ ஃபினிஷிங்காக ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இந்த பிரச்சனை மட்டும் வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு நம்ம பயன்படுத்தும் போது இந்த சுற்றளவில் இறுக்கமாக வர்ற பிரச்சனையும், அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம் பகுதியுடைய சுற்றளவில் டைட்டு வர்ற பிரச்சனைக்கும் ரெண்டே ரெண்டு காரணம் தான் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி டைட்டாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி உள் பக்கத்தில் ஸ்ட்ரைட்டான ஸ்டிச்சிங் நம்ம போட்டிருப்போம் இல்லைங்களா, ரெண்டு ஸ்டிச்சிங் மூணு ஸ்டிச்சிங் நாலு ஸ்டிச்சிங் அப்படின்ட்டு இந்த மாதிரி நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா. உங்களுக்கு வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரைட் சைடில் இருக்கிற ஒரு சைடில் இந்த மாதிரி ஒரு ஸ்டிச் எடுத்துட்டுருங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடுலையும் பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு ஸ்டிச் எடுத்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு. அப்படி நீங்கள் ஸ்டிச்சை எடுத்து விட்டும் வந்து உங்களுக்கு வந்து முன்பக்கம் இந்த லென்த் வந்து டைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கட்டிங்குடைய மிஸ்டேக் தான். கட்டிங் மிஸ்டேக் எப்படி வருங்கிறத நம்ம வந்து இப்போ சுருக்கமாக பார்த்துடலாம். எடுத்துக்காட்டுக்காக இந்த ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸுடைய சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஊக்கு பகுதியிலிருந்து ஆமுடைய சுற்றளவு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மார்பு சுற்றளவு வந்து ஏழு இன்ச் இருக்கு ஒரு சைடு. ஒரு சைடில் ஏழு இன்ச் அப்படின்னா நமக்கு வந்து மார்பு சுற்றளவு வந்து மொத்தம் வந்து இருபத்தி எட்டு இன்ச் இருக்கு. இப்போ இந்த இருபத்தி எட்டு இன்ச் சைஸுக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் சைடில் ஊக்கு பட்டி வைக்கிற இடமும் பேக் சைடில் கழுத்து பகுதியும் ஃப்ரண்ட் சைடு பட்டி வைக்கிற இடம், அதாவது பார்த்தீங்கன்னா பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நேராக கரெக்டாக இருக்கும். இது வந்து மார்பு சுற்றளவு இருபத்தி எட்டு இன்ச் சைஸ்காரங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும்போது எப்படி இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உடல் சுற்றளவு வந்து சரியான அளவில் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு இன்னொரு அளவு பார்த்துடலாம். இப்போ இந்த அளவு பிளவுஸை பார்த்தீங்க அப்படின்னா மார்பு சுற்றளவு வந்து எட்டு இன்ச் இருக்கு. மார்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு இன்ச் வருது. இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்காரங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவில் நேராக இருக்குது. இப்போ இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுற்றளவு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். இன்னொரு அளவை எடுத்துக்காட்டுக்கு பார்த்துடலாம். இப்போ அடுத்த ப்ளவுஸுடைய சுற்றளவு என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ ஒரு சைடு வந்து ஒன்பது இன்ச் வருது. மார்பு சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து முப்பத்தி ஆறு இன்ச் வருது. இப்போ இதுக்கு முன்னதாக காட்டின ரெண்டு பிளவுஸுக்கும் இந்த பிளவுஸ்க்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்க அப்படின்னா, உடல் சுற்றளவு வந்து அகலமாக இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முன்பக்கம் வருது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து லூஸாக வந்துடக்கூடாது, கழுத்து பக்கம் வந்து சரியான அளவில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேக் சைடில் வர்ற இடத்துக்கு வந்து ரெண்டு இன்ச் வந்து அதிகமாகவும் ஃப்ரண்ட் சைடில் வந்து நம்ம மார்க் பண்ணி கட்டிங் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த அகலம் வந்து ரெண்டு இன்ச்சுக்கு வந்து பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து கம்மியாகவும் கட்டிங் பண்ணுவோம். ஏன் கேட்டிங்க அப்படின்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடில் வந்து இந்த அகலம் வந்து கம்மியாக இருக்கும். அப்புறம் இன்னும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்த வந்து கொஞ்சம் கிராஸாக, அதாவது உடல் சுற்றளவு கரெக்டாக இருக்கும், தொடர்ச்சியாக இந்த கழுத்துடைய பகுதியும் இந்த சுற்றளவும் வந்து லூஸாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கிராஸாக கொஞ்சம் கட்டிங் பண்ணியும் ஸ்டிச் பண்ணுவாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னாலும் நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் வந்து இந்த மாதிரி கிராஸாக கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த சுற்றளவு வந்து லூஸ் இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் மார்பு சுற்றளவு வந்து நமக்கு அமையும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அப்படி ஸ்டிச் பண்ணுவோம். சப்போஸ் நீங்கள் வந்து சரியான அளவில், அதாவது உங்களுடைய உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி, அதாவது உடல் சுற்றளவு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடு வந்து ஒரு இன்ச் ரெண்டு இன்ச்சுக்கு அதிகமாகவும் ஃப்ரண்ட் சைடில் வந்து ஒரு இன்ச் ரெண்டு இன்ச்சுக்கு வந்து இந்த மாதிரி கிளாத் வந்து கம்மியாக இருக்கும். அல்லது கழுத்து பக்கம் ரொம்ப லூஸாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கிராஸாகவும் ஸ்டிச் பண்ணுவாங்க. இதில் நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுறீங்கன்னு தெரியல, நீங்கள் இதையும் செக் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி ஏதாவது கிராஸாக நீங்கள் வந்து கிளாத்தை கட் பண்ணுறீங்களா அல்லது ஃப்ரண்ட் சைடுக்கும் பேக் சைடுக்கும் ஒரே அளவில் கிளாத்து விட்டு ஸ்டிச் பண்ணுறீங்களாங்கிறத செக் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஊக்குப்பட்டி வந்து இந்த இடத்துல வருது. ஊக்குப்பட்டியிலேருந்து கிட்டத்தட்ட முதுகு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்ச் வந்து பேக் சைடை விட ஃப்ரண்ட் சைடு வந்து ரெண்டு இன்ச்சுக்கு கொஞ்சம் உள்வாங்கி தான் கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ளவுஸுடைய சைஸ் எத்தனை இன்ச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பத்து இன்ச் வருது. இது வந்து நாற்பது சைஸ் ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் சைடை விட பேக் சைடுக்கு தான் வந்து அகலம் வந்து அதிகமாக வச்சு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா உடல் சுற்றளவு வந்து விரிவாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து சரி பாதியே இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிச்சிங் வந்து பேக் சைடில் வந்து அவங்களுக்கு தெரியிற மாதிரி இருக்கும். ஏன்னா உடம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகலமாக இருக்கு இல்லைங்களா? அக அகலமாக இருக்கிற உடல் சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு பேக் சைடுக்கு வந்து ஃப்ரண்ட் சைடு விட ஒரு இன்ச் ரெண்டு இன்ச் இந்த மாதிரி அகலமாக இருக்கணும். இந்த அகலத்தை விட ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து ரெண்டு இன்ச் ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் அந்த மாதிரி நம்ம வந்து கணிப்பில் தான் இந்த அளவை வந்து கம்மி பண்ணணும். கம்மி பண்ணி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சுற்றளவு கரெக்டாக ஊக்கு போடும்போது அவங்களுக்கு வந்து உடல் முழுவதுமே வந்து கரெக்டான அளவில் இருக்கும். சைடு ஜாயிண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அக்குள் பகுதியிலிருந்து இடுப்பு வரைக்கும் சரியான இடத்துல சரியான அமைப்பில் இருக்கும். இந்த மாதிரி உங்கள் ப்ளவுஸில் ஏதாவது மிஸ்டேக் இருக்காங்கிறத பாருங்கள். சப்போஸ் நீங்கள் வந்து இந்த முன் கழுத்து வந்து இந்த சுற்றளவை வந்து லூஸாக இருக்குது இல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த சுற்றளவை கம்மியாக கட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது இந்த முன் பக்கத்துடைய அகலத்தை வந்து ஆஃப் இன்ச் ஒரு இன்ச் வந்து அதிகப்படுத்தி நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த பிரச்சனை வராது. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் ஆன்சர் பார்க்கலாம். Thank you.